பூர்வ புண்ணியம், போன பிறப்பில் பண்ண புண்ணியம் இருக்கா அப்படின்னு பார்க்குறது ஜாதகத்தில் அஞ்சாம் இடம். இப்போ அஞ்சாம் இடத்ததிபதி ஒரு சிலருக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிரும், ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல இப்படி மறைஞ்சு போயிடும். அப்போ இவங்க போன பிறப்பில் பாவம் பண்ணவங்க ரொம்ப வந்து மோசமான வாழ்க்கை அனுபவிப்பாங்க அப்பல அப்படின்னு எடுத்துக்கலாமான்னா அப்படி கிடையாது. அதாவது ஒரு எடுத்துக்காட்டாக தனுசு லக்னத்துக்கு அஞ்சுக்கு அதிபதி செவ்வாய் பன்னெண்டில் ஆட்சி ஆகிறாருன்னு வைங்க, அது யோகம் சார். வெளிநாட்டில் போய் அவங்க செட்டில் ஆகி பிரமாதமாக பிழைப்பாங்க, சொத்து சோகத்தோட நல்லபடியாக பிழைப்பாங்க. அதை சொல்கிறதுக்கு தான் பன்னெண்டில் இருக்கே தவிர மற்றபடி அது கெட்டு போகிறதுக்கோ அல்லது பூர்வ புண்ணியம் இல்லைன்னு சொல்கிறதுக்கோ அல்ல. அப்போ பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்ததிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகிறத பற்றி பிரச்சனை இல்லை. அவரை குரு பார்த்துருந்தா அல்லது ஒன்பதாம் பாவாதிபதியோட கனெக்ட் ஆகியிருந்தா அல்லது லக்னாதிபதியோட கனெக்ட் ஆகியிருந்தா பார்வை சேர்க்கையில் அவங்களுக்கு அப்போவும் பூர்வ புண்ணியமெல்லாம் உண்டு. சரியா? அப்போ ஸ்ட்ராங்காக மட்டும் இருந்ததுன்னா வெளியே இடம் மாறி போய் செட்டில் ஆவாங்க, மைக்ரேட் ஆவாங்க, அந்த மாதிரியான விஷயங்களை தான் சொல்லும். ஆனாலும் அவங்க லைஃப் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் போய் இந்த அஞ்சுக்கு அதிபதி மறைஞ்சதுன்னா அது நெகட்டிவாகவே மறையும், அவங்களுக்கு தான் சுளுக்கெடுக்கும்.